Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக நாடாளுமன்றில் முறைப்பாடு. வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை படுகொலை செய்த சவேந்திர சில்வா. பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் பெயர்கள் நாடாளுமன்றில். இசாரா போன்று ஈசர் தாக்குதல் கொலையாளிகளை தப்பிக்க வைத்த ஆனந்தன். வெலிகம லசா கொலையாளிகள் அடையாளம். வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் வசமிருந்த காணி விடுவிப்பு. இந்திய கடற்றொழிலாளர்களின் கைது நடவடிக்கை. நாடு முழுவதும் தீவிரமடையும் வைரஸ் தொற்று. யாழில் கடற்றொழிலுக்கு சென்றவர் திடீரென உயிரிழப்பு. பெக்கோ சமனின் மனைவிக்கு விளக்கமறியல் நீடிப்பு. ஒருநாள் காய்ச்சல் யாழில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. யாழில் வாளுடன் இரு சந்தேக நபர்கள் கைது, லஞ்சம் கொடுக்கவும் முயற்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சிறிய எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற நடத்தை விதிகள் மற்றும் சிறப்புரிமைகளை மீறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க குற்றம் சாட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பான கடிதத்தை சாமர சம்பத் தசாநாயக்க சபாநாயகரிடம் முன்வைத்தார். அது தொடர்பாக அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டின் விசாரணைகளை தடுக்கும் முயற்சியில் தனிப்பட்ட லாபம் கருதி ஸ்ரீதரன் செயற்பட்டதாக சாமர தெரிவித்தார். ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ள லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் உறுப்பினர்களை நியமிப்பது அரசியலமைப்பு சபையின் பொறுப்பாகும். இந்நிலையில் அது குறித்து நியமனங்களின் போது தனக்கு எதிராக உள்ள முறைப்பாட்டை அரசியலமைப்பு சபைக்கு தெரிவிக்காமல் அதற்கான வாக்கை ஸ்ரீதரன் பயன்படுத்தியுள்ளதாக சாமர சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்த பொதுமக்கள் முன்னாள் ராணுவ தளபதி சவேந்திர சில்வாவின் அனுமதியுடன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். அண்மையில் பீரது மார்ஷல் சரத் பொன்சேகா வெளியிட்ட கருத்துக்களை மேற்கோள் காட்டி அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக ஆட்சியில் அந்த சந்தர்ப்பத்தில் இருந்தவர்கள் பாதுகாப்புத்துறைக்கு பொறுப்பாக இருந்த அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட அனைவருக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பாதாள உலகத்தோடு தொடர்புடைய அரசியல்வாதிகள் குறித்து நாடாளுமன்றில் வெளிப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடு முழுவதும் போதைப்பொருள் ஒரு பெரிய பிரச்சினையாக மாறியுள்ளது. எல்லா இடத்திலும் போதைப் பொருட்கள் காணப்படுகின்றன. காவல்துறை, இராணுவம், பல்கலைக்கழகங்களில் போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். எந்த ஒரு சவாலையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு பாதாள உலகத்தை போதைப் பொருளை ஒழிக்க பாடுபடுவோம். முந்தைய அரசாங்கத்தின் போது ஒரு குறிப்பிட்ட இராணுவ முகாமிலிருந்து இருபத்தெட்டு ஆயுதங்கள் பாதாள உலகத்துக்கு வழங்கப்பட்டன. அப்படி இருக்கையில் இனிமேல் இந்த நாட்டில் அரசியலில் ஈடுபடும் ஒரு பாதாள உலகம் இல்லை என்றும் அவர் இதன் பொழுது கருத்து தெரிவித்திருந்தார்.
பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி மற்றும் அவருக்கு உதவிய நபர்களிடமிருந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற விடயம் தொடர்பில் அண்மைய நாட்களில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு தங்கியிருந்த இடங்கள் அடையாளம் காட்டப்பட்டன. இந்த பின்னணியில் அவரை இந்தியாவுக்கு கடத்த ஆனந்தன் என்ற நபர் உதவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புடைய பல சந்தேக நபர்களை கடல் வழியாக தப்பிச் செல்ல ஆனந்தன் ஏற்பாடு செய்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் குறித்து உறுதியான தகவல்கள் கிடைத்துள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளியிட்டார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் தெரிவித்தார். கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் எதிர்வரும் இரண்டு மூன்று நாட்களுக்குள் கைது செய்யப்படுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர நேற்று தன்னுடைய உத்தியோகபூர்வ அறையில் இருந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டார். அதைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற நிலையில் அவர்களை கைது செய்வதற்காக விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகரவின் உடல் தற்போது இறுதி அஞ்சலிக்காக அவரின் வீட்டில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவ பயன்பாட்டில் இருந்த அறுநூற்றி எழுபத்தி இரண்டு ஏக்கர் அரசாங்க காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றத்தில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். விடுவிக்கப்பட்ட காணிகளில் எண்பத்தாறு தசம் இரண்டு நான்கு ஏக்கர் தனியார் காணிகளும் இராணுவ பயன்பாட்டில் இருந்த ஐநூற்றி எண்பத்தாறு ஏக்கர் காணிகளும் அடங்குவதாக அவர் தெரிவித்தார். குறித்த காணிகள் தொடர்பான தகவல்கள் பாதுகாப்பு சபை மற்றும் பாதுகாப்பு பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த விடுவிப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் பிரதி அமைச்சர் கூறினார். அத்துடன் கிழக்கில் மட்டும் முப்பத்தி நான்கு தசம் ஐந்து எட்டு ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அருண ஜெயசேகர தெரிவித்தார். கச்சத்தீவு எப்பொழுதும் இலங்கைக்குரியது எனவும் வடமாகாண கடற்றொழிலாளர் சங்கத்தின் இணைத் தலைவர் தெரிவித்தார். இந்த விடயத்தை ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் தெரிவித்தார். கச்சத்தீவு எங்களுக்குரியது மற்றும் இந்த நாடும் எங்களுக்குரியது. கடந்த கால அரசாங்கத்தை விட தற்போதைய அரசாங்கம் இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்வதில் அதிக அக்கறை காட்டி வருகிறது. வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கடற்தொழிலில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை செய்ய வேண்டியுள்ளது. இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்ததில் எங்களுக்கு ஒரு பங்கு உண்டு. கடற்றொழில் சமூகமாகிய நாங்கள் இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். எனவே கடற்றொழிலாளர்களின் நலன்களில் பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த அரசாங்கம் செயற்பட வேண்டும். பல்வேறு பகுதிகளில் இழுவை கடற்றொழில் படகு தொழில் நடைபெறுகிறது. அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். கடந்த சில நாட்களில் நாடு முழுவதும் இன்ஃபுளுவென்சா ஏ மற்றும் பி தொற்றுக்கள் வேகமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். குறித்த தொற்றினால் குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்படுவதாக குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் மகேஷக விஜயவர்தன தெரிவித்தார். பகல் நேர குழந்தை பராமரிப்பு மையங்கள், பாலர் பாடசாலைகள் மற்றும் அரசு தனியார் பாடசாலைகளில் உள்ள குழந்தைகள் மிக பாதிக்கப்படக்கூடிய அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் மீன்பிடிக்கச் சென்ற கடற்றொழிலாளர் ஒருவர் திடீர் சுகையின காரணமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றது. சம்பவத்தில் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான ஜோசப் துரைராசா ஆண்டனி ஜோசப் என்ற நாற்பத்தி நான்கு வயதுடைய குடும்பஸ்தரை உயிரிழந்தார். இன்று அதிகாலை வெற்றிலைக்கேணியிலிருந்து படகு மூலம் கடலுக்கு மீன்பிடி நடவடிக்கைக்காய் சென்ற குறித்த குடும்பஸ்தருக்கு திடீர் சுகையினம் ஏற்பட்டுள்ளது. குறித்த குடும்பஸ்தர் தனக்கு சுகையினம் ஏற்பட்டதாக தன்னுடைய மனைவிக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்து உதவிக்கு அழைத்தார். இந்நிலையில் உடனடியாக இன்னொரு படகு மூலம் தரையிலிருந்து கடலுக்கு சென்றவர்கள் குறித்த கடற்றொழிலாளரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்ததோடு கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதித்தனர். குறித்த நபரை பரிசோதித்த வைத்தியர் ஏற்கனவே அவர் உயிரிழந்ததாக தெரிவித்த நிலையில் பிரேத பரிசோதனையின் பின் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடற்றொழிலாளரின் இழப்பு அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லக்ஷானியை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரின் பிணைமனு தொடர்பான உத்தரவு அன்றைய தினம் அறிவிக்கப்படும் என கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம அறிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஒருநாள் காய்ச்சலின் காரணமாக இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கைதடி மத்தி கைதடியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான சிவபாலசிங்கம் காந்தரூபன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த நபர் நேற்று முன்தினம் தனது தாயாரின் வீட்டில் இருந்தபோது திடீரென்று காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் புத்தூர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். பின்னர் வீட்டுக்கு வந்த அவர் கதிரையில் இருந்தவாறு உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். நிமோனியா தொற்றின் காரணமாக மரணம் இடம்பெற்றதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப்பொருளுடன் இருவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் பொழுது குறித்த இருவரும் இருபது கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். சுமார் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி மூன்று வயதைச் சேர்ந்த குறித்த நபர்கள் கைதான சமயம் குற்றத்தடுப்பு காவல்துறைக்கு லஞ்சம் கொடுத்து தப்பிக்க முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதே சமயம் இருவருள் ஒருவர் வன்முறை கும்பலோடு தொடர்புடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்முறை கும்பலைச் சேர்ந்தவரின் உடமையிலிருந்து சிறிய கத்தி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண மாவட்ட காவல் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.